மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
Kalvi TV வழங்கும் இலவச இணைய வழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது நிறுவனத்தை கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு காப்போத்த சாதனம் ரைட் பதினோராம் ஆண்டு படிக்கிற விஞ்ஞான பதினோராம் ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கான விஞ்ஞான பாடத்தோடு இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். ரைட், ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த வருஷம் மார்ச் மாதம் பங்குனி மாதம் நடந்த எக்ஸாமில் விஞ்ஞான பாடத்தில் வந்த சில கேள்விகள். ரைட், நாங்கள் இதுவரைக்கும் படித்த சயின்ஸில் படித்த சில விஷயங்கள், நேர்கோட்டு இயக்கம், விசை, நியூட்டன் பிசிக்ஸ் எல்லாமே சகலதும் சேர்ந்த மாதிரியான ஒரு எஸ்ஏ கேள்வி ஏழாவது கேள்வியாக கட்டுரை பகுதியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரைட், அந்த கேள்வியை நாங்கள் எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதை பற்றி நாங்கள் இன்றைக்கி இங்கே பார்ப்போம். ரைட், ஓகே. நீங்கள் இந்த வருஷம் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடந்த பேப்பரையே எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ரைட், அதில் உள்ள கட்டுரை வினா பகுதியில் உள்ள ஏழாவது வினா. ரைட், ஓகே, பார்ப்போம். ரைட், ஓகே, ஏழாவது வினா, அதில் ஏ பார்ட், ஏழாவது வினாவில் உள்ள ஏ பார்ட், அதில் ஒரு சின்ன படம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த படத்தை முதல்ல உங்களுக்கு கீறி காட்டுறேன். பேப்பர் கையில் வச்சிருந்தா உங்களுக்கு இன்னும் விளங்கும். ரைட், ஓகே, ஒரு படம் ஒன்று கிடக்கு, இப்படி ஒரு தளம். ரைட் ரைட் ஓகே, இப்படி வந்து இதை வந்து உயர் மட்டம் என்று சொல்லி கிடக்கு. ரைட், உயர் மட்டம். ரைட், ஓகே, இதை வந்து தாழ் மட்டம், தாழ்வேரத்தில் சொல்லுவாங்க பேச்சு வழக்கு, தாழ்வேரம் என்று எப்பவுமே, அப்போ அது தாழ் மட்டம் என்று சொல்றது. ரைட், ஓகே, இந்த தாழ் மட்டத்திலிருந்து இந்த உயர் மட்டத்துக்கு இடைப்பட்ட நிலைக்குத்து தூரத்தை அவர் படத்திலேயே குறிச்சு போட்டார், ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் என்று குறிச்சு போட்டார். ரைட், ஓகே, உயர் மட்டத்தில் தாழ் மட்டத்தில் இதுதான் இது. இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால், பாடசாலை தரையில் தாழ் மட்டத்தில் இருந்த நாற்பது கிலோ திணிவை கொண்ட ஒரு மாணவன். அப்ப மாணவன் திணிவை இதில் குறிச்சு வச்சுக் கொள்ளுங்க. எம் சமன் நாற்பது கிலோ. ரைட், ஒரு மாணவன் திணிவு நாற்பது கிலோ இதுல குறிச்சு வச்சு கொள்ளுங்க. கேள்விகளை சால்வ் பண்றதுக்கு ஈஸி. ரைட், ஓகே. அப்ப கேள்வி தெளிவாக சொல்லி போட்டான், பாடசாலை தரையில் தாழ் மட்டத்தில் இருந்த, இதுதான் தாழ் மட்டம், இந்த தாழ் மட்டத்தில் இருக்கிற நாற்பது கிலோ திணிவை கொண்ட ஒரு மாணவன். ரைட், அந்த மாணவன் திணிவு நாற்பது கிலோ. ரைட், ஓகே. இப்ப ஒன்று தசம் அஞ்சு மீட்டர் நிலைக்குத்து உயரத்தை கொண்ட படிக்கட்டொன்றில் ஏறி, ஒன்று தசம் அஞ்சு மீட்டர் நிலைக்குத்து உயரம் இங்க இருக்குது நிலைக்குத்து உயரம், ஒன்று தசம் அஞ்சு மீட்டர் நிலைக்குத்து உயரம் உள்ள படிக்கட்டொன்றில் ஏறுறார். அப்ப நிலைக்குத்து உயரம் இந்த தாழ் மட்டத்திலிருந்து உயர் மட்டத்துக்கான உயரம் ஏறி இப்ப அவர் இங்க வந்துட்டார். ரைட், இந்த மாணவன் வந்து நாற்பது கிலோ மாணவன் வந்து இந்த படியால ஏறி இங்க வந்து நிக்கிறாருன்ற ஒரு சந்தர்ப்பத்தை கருது. ரைட், கட்டடத்துக்குள்ள பிரவேசிச்சுட்டாராம். ஓகே, இப்போ உன்னோட கேட்கிற முதலாவது கேள்வி, தாழ் மட்டத்திலிருந்து உயர் மட்டம் வரை சென்ற மாணவனின் அழுத்த சக்தியின் அதிகரிப்பு எவ்வளவு? தாழ் மட்டத்திலிருந்து உயர் மட்டத்துக்கு மாணவன் ஏறினான், இந்த படியால ஏறி போனவன் அல்லோ, அப்படி போவேக்குள்ள அவற்றை அழுத்த சக்தியில ஏற்பட்ட அதிகரிப்பு என்னன்றது கேள்வி. பிராக்கெட்டுக்குள்ள ஒன்று கொடுத்துருக்கிறான், ஜி கிராவிடேஷனல் அக்சலரேஷன் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ என்று எடுக்க சொல்லி கேள்வியிலேயே கொடுத்துட்டான். ரைட், அப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ உன்னோட கேட்ட கேட்கப்பட்ட கேள்வி, இந்த மாணவன் வந்து பாருங்க, தெளிவாக அந்த கேள்வி உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மாணவன் வந்து பாருங்க, இந்த தாழ் மட்டம், ரைட், இந்த தாழ் மட்டத்துல இருந்து உயர் மட்டத்துக்கு கட்டடத்தை இந்த பாடி படி வழியே மாடி படி வழியே ஏறி போகிறார். நாற்பது கிலோ தெளிவுள்ள பையன் என்று சொல்லியாச்சு. ஓகே, ஏறி போகிறார். ஒன்று தசம் அஞ்சு மீட்டர் நிலைக்குத்து உயரத்துல ஏறி போய் நிற்கிறார். ரைட், இப்ப இவற்றை அழுத்த சக்தியில ஏற்பட்ட அதிகரிப்பு என்ன? அழுத்த சக்திக்கு ஏற்பட்ட அதிகரிப்பு என்னென்றால் இ பொட்டன்ஷியல். அந்த சமன்பாடு உங்களுக்கு தெரியும் என்ன? அழுத்த சக்திக்கான சமன்பாடு இபி செவன் எம் ஜி ஹெச், புரியுதா? அப்ப அழுத்த சக்தியான சமன்பாடு இபி செவன் எம்ஜிஹெச். இதை போடு. இப்ப எம் மாணவன் திணிவு என்ன? யார் மாணவன் அழுத்த சக்தி என்ன கேட்டது? அப்ப மாணவன் திணிவு தான் போட வேணும். அப்ப இபி செவன் எம் மாணவன் திணிவு நாற்பது கிலோ, கிராவிடேஷனல் அக்சலரேஷன் ஜி வந்து பத்து metre second minus two, right, into height உயரம். உயரம் இங்கே தாழ் மட்டத்தில இருந்து உயர் மட்டம் வரைக்குமான உயரம். அப்போ ஆரம்ப புள்ளி தாழ் மட்டம் இங்கே இருக்கு, இறுதி புள்ளி இங்கே இருக்கு. அந்த உயரம் உள்ளது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன்று தசம் அஞ்சு மீட்டர். ரைட், இதை சுருக்கினால் எனக்கு இ பொட்டென்ஷியல் வரும், அதாவது அழுத்த சக்தியில் ஏற்பட்ட அதிகரிப்பு வரும். இங்கே நாற்பது, இங்கே பத்து, அங்கே ஒன்று தசம் அஞ்சு. நாற்பது ஒன்று தசம் அஞ்சு அடிச்சா அறுபது, அப்போ அறுநூறு ஜூல். ரைட், ஓகே, அறுநூறு யூல் கிடைக்கும். ரைட், சக்திக்கான அலகு அறுநூறு ஜூல். அப்போ அறுநூறு ஜூல் இந்த கணக்கை சுருக்கினீங்கன்னா உனக்கு அறுநூறு ஜூல் தான் அழுத்த சக்தியில் ஏற்பட்ட அதிகரிப்பு என்று வரும். ஓகே, அப்போ ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கிறான் என்றால், இங்கு மாணவன் செய்த வேலையின் அளவு. ரைட், இங்கு ஒரு மாணவன் வேலை செய்வான். கட்டாயம் இந்த மாடிப்படியில ஏறி போனா களைக்கும். இந்த ஆசுபத்திரி வழியே அந்த டென்டல் கிளினிக் எல்லாம் போய் ஏற விடுவாங்க மாடிப்படிகள். இப்போ அந்த லிஃப்ட்டுகள் வந்துட்டு அதால பிரச்சனை இல்லை. முந்தி பழைய காலத்துல மாடிப்படி ஏற விடுவாங்க. மாடிப்படி ஏறினா பாருங்க உனக்கு களைக்கும். ஏன் களைக்குது? ஒரு வேலை செய்திருக்கிற நீ, வேலை செய்தா களைக்கும் தானே. புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக மேலே ஏறுறாய், மாடிப்படியில் ஏறுறா உனக்கு கட்டாயம் களைக்கும். ரைட், அப்ப மாடிப்படியில் ஏறுனா களைக்க மாட்டா என்ன அர்த்தம்? நீ ஒரு வேலை செய்கிறாய், அதுதான் நீங்க கேட்கிறேன். இந்த மாணவனும் பாருங்க, மாணவனுக்கு களைக்கும். மேலே போய் நின்றான்டா, நீ தாழ் மட்டத்துல இருந்து உயர் மட்டத்துல ஒரு படி வழி ஏறி போய் நிற்கிறான் என்றால் இந்த இடத்துல நீ கேட்க அவனுக்கு களைக்கும். அப்ப அவன் ஒரு வேலை செய்தவன், அந்த வேலை எவ்வளவு வந்து கேட்கிறார். ரைட், ஓகே, அப்ப வேலை எவ்வளவு ரெண்டாவது கேள்வி. உனக்கு தெரியும், ஒர்க் தானே கேட்டவர், என்ன வேலை செய்தவர் என்று. ஒர்க்கு சமன்பாடு என்ன? எஃப் இன்டு டி, விசை தர விசையின் திசையில பொருளை செஞ்ச தூரம் தான் ஒர்க். அப்ப ஒர்க் சமன் விசை. இங்க மாணவன் பாருங்க நாற்பது கிலோன்னு சொல்லி கிடக்கு. நாற்பது கிலோ மாணவனை பாருங்க, இந்த நாற்பது கிலோ மாணவனை பூமி பிடிச்சிழுக்க போது கிராவிடேஷனல் ஆக்சலரேஷன், சகல திணிவையும் பூமி பிடிச்சிழுக்கும்ன்றது நியூட்டன் பிசிக்ஸ். நியூட்டன் விதியில நீ படிச்சிருப்ப தெளிவ, சகல திணிவுகளையும் பூமி பிடிச்சிழுக்கும். அப்ப இந்த பையன் மட்டும் என்ன விதிவிலக்கா? அந்த பையனையும் பூமி பிடிச்சிழுக்கும். பூமி இந்த பையன் ஈர்ப்பு மையத்திலிருந்து நிலைக்குதா கீழ் நோக்கி பிடிச்சிழுக்கும். நாற்பது கிலோ என்றால் நானூறு நியூட்டன். ஏன்?
திணிவு தர ஆறு முடுகள் தானே விசை, விசை சமன் திணிவு தர ஆறு முடுகள், எஃப் சமன் எம். அப்ப எம்ன்றது மேஸ் நாற்பது கிலோ, ஆறு முடுகள் பத்து, அப்ப நாற்பது இன்டு பத்து நானூறு நியூட்டன்ற விசை நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கு. Right, okay. அப்ப நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கிறது நானூறு நியூட்டன் விசை. அவர் நிலைக்குத்தா மேல் நோக்கி எல்லோ இடம் பெயர்றார். எங்க இடம் பெயர்றார்? மேல் நோக்கி எல்லோ போறார். பாடிப்படி மாடிப்படி வழியே மேல் நோக்கி எல்லோ போறார். அப்ப விசைக்கு எதிராக பொருள் வேலை செய்ய போகுது, மனிதன் வேலை செய்ய போகுது. அதான் மனிதனுக்கு கலைக்குது. விசைக்கு எதிராக பூமி பிடிச்சிட்டு ஒரு விசையை கொடுத்து அதுக்கு எதிராக இவர் வேலை செய்கிறார். அப்ப விசைக்கு எதிராக வேலை செய்கிறார், ஆகவே அவருக்கு கலைக்க போது அந்த வேலை தான் என்று கேட்டவர் முன்னாடி. அப்ப விசை போடு நானூறு நியூட்டன், நானும் லகுதா கீழ் நோக்கி இருக்கிறார், மேல் நோக்கி போறார். அப்ப குறைஞ்சபட்சம் நானூறு நியூட்டன் விசையாவது பிரயோகிக்கணும் லகுதா மேல் நோக்கி அவர் போறதுக்கு. படியில ஏறுறதுக்கு தந்த திணிவை பூமி பிடிச்சிருக்கிற விசையை விட குறைஞ்சபட்சம் அந்த விசையாவது போகணும், அதை விட பெரிய விசை கொடுத்தாதான் மேல் நோக்கி போகலாம் என்ன. அப்ப நானூறு நியூட்டன்ற விசை தான் குறைந்தபட்சம் அவர் கொடுக்க வேண்டிய விசை நிலைக்குத்தா மேல் நோக்கி என்ன இன்டூ எவ்வளவு தூரம், நிலைக்குத்து தூரம் எவ்வளவு, ஒன்று தசம் அஞ்சு மீட்டர். அப்ப ஒன்று தசம் அஞ்சு மீட்டரால பெருக்கு. அப்ப நானூறு ஒன்று தசம் அஞ்சால பெருக்கினால் ஒர்க் சமன் உனக்கு கிடைக்கும் பதினஞ்சு நாலு அறுபது. அப்ப அறுநூறு யூல் ஒர்க். பாருங்க, ஒரு சின்ன சிக்கல் வந்துட்டு. முதலாவது கேள்விக்கும் பாருங்கோ, அழுத்த சக்தியில் ஏற்பட்ட அதிகரிப்பு அறுநூறு யூல், அவன் செய்த வேலையும் பாருங்கோ அறுநூறு யூல். இது கணக்கு போட்டு செய்து கொடுக்குற முறை. சில கொஞ்சம் படித்தவன், கொஞ்சம் அறிவுள்ளவன், இப்போ சயின்ஸ்ன்றது பாருங்க மூளையை பாவச்சு படிக்கிற விஷயம் என்ன, மற்ற மாதிரி பாடமாகி போட்டு போகிற பாடங்கள் இல்லை, மற்ற பாடங்கள் கூட. அப்போ சயின்ஸ்ன்றது முழுக்க முழுக்க அந்த ஸ்போர்ட்டில் வச்சு டிசைட் பண்ணுறது. Right, okay. சில படித்தவன் என்ன செய்வான், இந்த கணக்கெல்லாம் மட்டுமே கிட மாட்டான். ரைட், விஷயம் விளங்கிட்டவனுக்கு இங்கே இருக்கிறவன் தாழ் மட்டத்தில் இருக்கிறவன் உயர் மட்டத்துக்கு போறான் என்ன, அப்போ ஒரு வேலை செய்கிறான், ஈர்ப்பு விசைக்கு எதிராக வேலை செய்கிறான். வேலை செய்தபடியாக தான் அவனுக்கு சக்தியில் அதிகரிப்பு வந்தது, வேலை செய்தபடியாக தான் சக்தியில் அதிகரிப்பு வந்தது. சக்தியில் வந்த அதிகரிப்பு அவ்வளவும் வேலைக்கு பயன்படுத்தப்பட்டது. ஈர்ப்பு விசைக்கு எதிராக செய்யப்பட்ட வேலை தான் அங்க சக்தியாக சேமிக்கப்பட்டது. புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செய்யப்பட்ட வேலை தான் இந்த உயர்மட்ட புள்ளியில அவருக்கு சக்தியாக சேமிக்கப்பட்டது. ஆகவே எனக்கு சக்தியில் ஏற்பட்ட அதிகரிப்பு அவ்வளவுமே என்னவா இருக்கும், அவர் செய்த வேலையை இருக்கும். அப்ப அறுநூறு ஜூல் தான் வேலைன்னு நேரடியாக பார்த்துட்டு போயிடுவார். இந்த கணக்கு பிடிச்சதாலும் விசை தர தூரம் அந்த சமன்பாடை பிடிச்சதுனாலும் இப்படிதான் விட வரும். ஓகே, இப்ப நாங்க அடுத்த கேள்வி சி பார்ட்ல ஒரு கேள்வி கேட்கிறான். சாரி சாரி மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி அதிலே கேட்கிறான். படிக்கட்டில் ஏறி செல்வதற்கு மாணவனுக்கு நாலு செகண்ட் நேரம் எடுத்தது எனில் படிக்கட்டில் ஏறும்போது மாணவன் வலு என்ன? ரைட், இந்த கேள்வியை பார். இந்த படிக்கட்டில் இங்கே இருந்து இந்த தாழ்மட்ட புள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணி இங்கே இருந்து இப்போ இந்த திசை வழியை ஏறி உச்சிக்கு வந்துட்டாரല്ലോ. அப்படி வாரத்துக்கு அவருக்கு எடுத்த டைம் வந்து நாலு செகண்ட் நேரமா? நாலு செகண்ட் நேரம் எடுத்தா மாணவன் வலு என்னன்றது கேள்வி. ரைட், ஓகே, வலு என்ன கேள்வி? அப்ப மூன்றாவது கேள்விக்கான விட வலு பி சமன் ஒர்க் பை டைம், வலு சமன் வேலையின் கீழ் நேரம். அப்ப பி ஒர்க் என்னன்னு தெரியும், எனக்கு ஒர்க் தெரியும் அறுநூறு யூல் என்ன. அப்ப அறுநூறு யூல் டிவைடட் பை எவ்வளவு டைம், நாலு செகண்ட் எடுத்தவர். ரைட், ஓகே. அப்ப ஒர்க் சாரி பவர் வேல்யூ சமன் அறுநூறு நாலால் அடிச்சா ஒன் ஃபிஃப்டி என்ன, ஒன் ஃபிஃப்டி. ரைட், நூற்றி ஐம்பது வாட்ஸ். அப்ப மாணவன் வேல்யூ என்னன்னு கேட்டால் பவர் சமன் நூற்றி ஐம்பது வாட்ஸ். என்ன காரணம், நாலு செகண்டுக்கு எடுத்தது அவர் அறுநூறு யூல் வேலை செய்யறதுக்கு அவருக்கு நாலு செகண்ட் நேரம் எடுத்தால் ஒரு செகண்டுக்கு அவர் என்ன வேலை செய்தவர் தான் வேல்யூ, அது நூற்றி ஐம்பது வாட்ஸ் என்று கதைச்சிட்டார். ரைட், ஓகே. இப்போ அடுத்த கேள்வி பி பார்ட் கேள்வி பார்ப்போம். இந்த ஏழாவது கேள்வியிலேயே பி பார்ட் கேள்வி. ரைட், ஓகே. இதுல ஒரு படம் ஒன்று போட்டுட்டு அந்த படத்தை நான் உங்களுக்கு கீறி காட்டுறேன். இது ஒரு தளம், கிடைத்தளம் மாதிரி கிடக்கு. இது ஒரு பெட்டி மாதிரி கிடக்கு. ரைட், இதுதான் படம். இதான் ஒரு ஒண்டன்னு சொல்லி கிடக்கு, ஒரு ஒண்டன்னு சொல்லி கிடக்கு. இப்ப ஒரு ரெண்டுன்னு இன்னொரு படம் கிடக்குது, ஒரு ரெண்டுன்னு சொல்லி இன்னொரு படம் இருக்குது. அதுவும் இதே மாதிரி தளம் தான் பாருங்க. ஆனால் அதுல ரெண்டு திணிவு போட்டுருக்கான், அதை மாதிரி இன்னொரு திணிவும் போட்டிருக்கிறான். ரைட், ஓகே. இதுல ஒரு திணிவு மட்டும் கிடக்கு, அதுல ரெண்டு திணிவு மட்டும் கிடக்கு. இதுதான் படம். இப்போ உன்னோட கேட்கப்பட்ட கேள்வி, ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு கிலோகிராம் திணிவை கொண்டு, அதை குறிச்சு வை. ரைட், இந்த திணிவு வந்து எம் சமன் ஒரு கிலோ பெட்டி. ரைட், ஒரு கிலோகிராம் திணிவுள்ள ஒரு பெட்டி. ரைட், ஒரு சீரான மரக்குட்டி ஒன்று, இது பெட்டி கிடையாது, மரக்குட்டி. ரைட், ஒரு சீரான மரக்குட்டி ஒன்று கரடான கிடையான ஒரு மேசையின் மேற்பரப்பின் மீது ஓய்வில் வைக்கப்பட்டது. கரடான கிடையான. ரைட், இது கிடையா இருக்குது. இந்த மேற்பரப்பு பாருங்க, ஒரு கரடு முரடான மேற்பரப்பு. மேசை வந்து ஒரு மாபிள் தரை மாதிரி இல்லாம ஒரு கரடா கரடு முரடான ஒரு மேற்பரப்புல கிடையான ஒரு மேசையில இந்த ஒரு கிலோ பெட்டியை வச்சிருக்கிறாங்க. ரைட், ஓகே. ஓய்வில இருக்குதாம், ஓய்வில வைக்கப்பட்டிருக்குது. ஓகே, இப்ப முதலாவது கேள்வியில ஏ பார்ட், முதலாவது கேள்வியில ஏ பார்ட். ரைட், எத்தனை விசைகளின் கீழ் மரக்குற்றி சமநிலையில் உள்ளது? எத்தனை விசைகளின் கீழ் மரக்குற்றி சமநிலையில் உள்ளது? ஒரு கரடான மேற்பரப்பு மேற்பரப்புல விசைகளின் சமநிலை என்ற பகுதியில நீ இதை படிச்சுட்டேன். அப்ப ஒரு ஒன்றுல வந்து கேள்விக்கு வந்து என்ன விடை என்று கேட்டால், எத்தனை விசைகள்ல சமநிலை இருக்குன்னு கேட்டால், இதுல எத்தனை விசைகள் தாக்கும்? ஒரு திணிவென்று சொல்லி போட்டாரல்லோ, ஒரு கிலோ திணிவென்று சொல்லி போட்டாரல்லோ. நியூட்டன் பிசிக்ஸ் என்ன சொல்லுது? சகல திணிவுகளையும் பூமி பிடிச்சு இழுக்கும். நியூட்டன் பிசிக்ஸ்ல நீ படிச்ச கிளியரா நியூட்டன் இயக்க விதி படிச்சவனுக்கு தெரியும், சகல திணிவையும் பூமி பிடிச்சு இழுக்கும். இது ஒரு கிலோ பெட்டி, அப்ப அதையும் பிடிச்சு பூமி இழுக்கும். எங்க இழுக்கும்? ஈர்ப்பு மையம். ஈர்ப்பு மையத்திலிருந்து, புவியீர்ப்பு மையத்தில இருந்து, அந்த திணிவினுடைய மரக்குட்டியினுடைய புவியீர்ப்பு மையத்தில இருந்து பூமி பிடிச்சு இழுக்கிற விசை நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கும். சகல திணிவுகளையும் நிலைக்குத்தா கீழ் நோக்கி தான் பூமி பிடிச்சு இழுக்கும். ரைட், இப்படி ஒரு விசை இருக்கும். சாரி, இந்த சரியா இங்கே இருக்கும், இதுதான் புவி மையம். இங்க இருந்து சரியா இங்க நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கும். அதை போகணா பண்றதுக்கு நிலைக்குத்தா மேல் நோக்கி ஒரு விசை இருக்கும். அது இந்த தளம், ரைட், கிடையான இந்த தளம் வந்து லகுதா மேல் நோக்கி ஒரு விசையை கொடுக்கும். ரைட், அப்ப ரெண்டு விசைகள் தான் இதுல தாக்க போகுது. இது பூமி வெயிட் என்று வைக்கிறேன் நான், இந்த பெட்டியின் வெயிட் என்று வைக்கிறேன். மேலே இருக்கிறது செவன் மரதாக்கும் ஆறு என்று வைக்கிறேன். அது தளத்துக்கு செங்குத்தா இருக்கும். ரைட், அது இந்த புள்ளியிலிருந்து வெளிக்கிறோம். வெயிட்ன்றது புவி மையத்திலிருந்து வெளிக்கணும். ரைட், ஓகே, ரெண்டு விசைகளை குறிச்சுக்கிறது. அப்ப ரெண்டு விசைகளின் கீழ், இரு விசைகளின் கீழ் சமநிலையில் இருக்குது. எத்தனை விசைகள் சமநிலை இருக்குது? இது விசைகளின் ஒரு தள விசைன்னு கொடுத்தா என்ன எல்லாம் இது ஒரு தள விசைகளின் கீழ், இது ஒரு தள விசைகளின் கீழ் சமநிலையில் இருக்கிறது. அப்ப எத்தனை விசைகளின் கீழ் சமநிலையில் இருக்குன்னு கேட்டால், இரு விசைகளின் கீழ் சமநிலையினாலும் சரி, அல்லது இது ஒரு தள விசைகளின் கீழ் சமநிலையில் இருக்கின்றாலும் சரி, அது இன்னும் பெட்டரான விட. ரைட், ஓகே. அடுத்தது பி பார்ட் கேள்வி.
அவ்விசைகள் இவை என பெயரிடுக. Right, okay. இந்த படத்திலேயே குறித்து காட்டு. அதை மூன்றாவது கேள்வியும் மாத்திரம் அப்படியே கேட்கிறான். மேலே ஒரு ஒன்றினை உங்கள் விடைத்தாளில் பிற செய்து அவ்விசைகளை அதில் குறித்து காட்டுக என்று கேட்கிறான். என்ன அப்ப அந்த விசைகள் என்னது பாது, அந்த விசைகள் எவை என்று பெயரிட சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி பி பார்ட் கேள்வி, விசைகள் எவை என்ன பெயரிட சொல்லிக்கிறாங்க. அப்ப நீ டபிள்யூ என்றதை குறித்து படத்துல குறிச்சு போட்டு டபிள்யூன்றது மரக்குற்றியின் மரக்குற்றியின் நிறை என்று குடு. பூமி பிடிச்சிருக்கிற விசைதான் மரக்குற்றியின் நிறைதான் இந்த டபிள்யூ. அடுத்தது ஆர்ன்றது செவ்வன் மறுதாக்கம் என்று குடு, செவ்வன் மறுதாக்கம் என்று குடு. Right, okay. அப்ப இதை படத்துல குறிச்சு காட்ட சொல்லிருக்காங்க. அடுத்த கேள்வி இதை பிரதி செய்து சிபாட் கேள்வி, அதை பிரதி செய்து குறிச்சு காட்ட சொல்லிருக்காங்க. அப்ப இது ஒரு மேசையை போடு, இதை திணிவண்டு போடு. ரைட், இங்க வந்து டபிள்யூவை இங்க குறி. ரைட், இங்க தளத்துல நீங்க நிலைக்குதா மேல் நோக்கி ஆர் என்ற செவன் மருதாக்கத்தை குறி. Right, okay. இதை இதை படத்துல குறிச்சு காட்டு சி பார்ட்ல அந்த விசைகள் ரெண்டையுமே குறிச்சு காட்ட சொல்லி கிடக்கு. Right, okay. அடுத்த கேள்வி டி பார்ட் கேள்வி என்ன? அவ் ஒவ்வொரு விசையினதும் பருமன விளவு. டி பார்ட் கேள்வி பாருங்க. ரைட், இந்த ஒவ்வொரு விசையின் பருமனையும் கண்டுபிடிக்கணும். உனக்கு தெரியும் ஒரு கிலோ பெட்டி என்ன, ஒரு கிலோ பெட்டியை பூமி பிடிச்சிருக்கிற விசை வெயிட் எவ்வளவு? ஒரு கிலோகிராம் இன்டூ ஆறு முடுகள் புவிப்பிரான ஆறு முடுகள் எடுக்க சொன்ன முதல் கேள்வியில பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று எடுக்க சொன்னோம் என்ன? அப்போ வெயிட் நியூட்டனில் கதைக்கணும். அப்போ பத்து நியூட்டன் தான் நிலைக்குதா கீழ் நோக்கி இருக்கும் வெயிட். அப்போ டபிள்யூ சமன் பத்து நியூட்டன் நிலைக்குதா கீழ் நோக்கி இருக்கும் பூமி பிடிச்சிருக்கிற விசை. அதுக்கு சமனான விசை தான் நிலைக்குதா மேல் நோக்கி இருக்கும். ஆர் சமன் பத்து நியூட்டன் நிலைக்குதா மேல் நோக்கி இருக்கும். என்ன காரணம்? டபிள்யூ சமன் ஆர். விளையுள் விசை இருக்கக்கூடாது, சமநிலையில பொருள் இருக்குது. அப்ப விளையுள் விசை இருக்கக்கூடாது. டபிள்யூ நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்குது, ஆர் நிலைக்குத்தா மேல் நோக்கி இருக்குது. ரெண்டு மூன்று ஒன்று கேன்சல் பண்ணி விளையுள்ள ஒரு விசையும் இல்லை, விளையுள் விசை இல்லாட்டிக்கு பொருள் சமநிலையில இருக்குதுன்றதுதான் கதை. ஓகே ஓகே அடுத்தது ரெண்டாவது கேள்வி. அடுத்த பி பார்ட்லேயே ரெண்டாவது கேள்வி. ரைட், மேற்படி மரக்குற்றியின் மீது அதே போன்று மற்றொரு மரக்குற்றி ஒரு ரெண்டில் காட்டப்ப காட்டப்பட்டுள்ளவாறு வைக்கப்பட்டிருக்குதான். ரைட், ஓகே. பாரு, இப்படி ஒரு ஒண்டில வச்சிருந்த மாதிரி மரக்குட்டி இருக்குதானே, அதே மாதிரி மரக்குட்டி ரெண்டு மரக்குட்டி இங்க வைக்கிறாங்க. அப்ப இது ஒரு கிலோ மரக்குட்டி, இது ஒரு கிலோ மரக்குட்டி. அப்ப மொத்த திணிவு இந்த குட்டி ரெண்டினையும் மொத்த திணிவு எம் சமன் ரெண்டு கிலோ. விளங்குதோ? ஏன் ஒரு கிலோ மாதிரி அதே மரக்குட்டியை ரெண்டு மரக்குட்டி அடுக்கி வச்சிருக்காங்க, ஒரு ரெண்டுல காட்டுற மாதிரி. Right, okay. அப்ப மேற்படி மரக்குட்டி மீது அதே போன்ற மற்றொரு மரக்குட்டி ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ளவாறு வைக்கப்பட்டுள்ளது. Right, okay. அதுல ஏ பார்ட் கேள்வி. இதுல வந்து ரெண்டாவது கேள்வியில வந்து ஏ பார்ட் கேள்வி.
மேற்படி மரக்குட்டியின் மீது அதே போன்ற மரக்குட்டி ஒரு காட்டப்பட்டுள்ளவாறு ரெண்டு ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ள வைக்கப்பட்டிருக்கான். ரைட். மேசையின் மேற்பரப்புக்கும் மரக்குற்றிக்கும் இடையிலான எல்லை உராய்வு விசை ஒன்று ரெண்டு ஆகிய உருக்களில் காட்டப்பட்டுள்ள சந்தர்ப்பங்களில் எச்சந்தர்ப்பத்தில் அதிகமாக இருக்குமா? ஏற்பாட்கள் என்ன கேட்கிறான் என்றால், இந்த எல்லை உராய்வு விசைன்னு ஒரு கதை இருக்கு தானே, படிச்சிருப்பேன். உராய்வு விசை சம்பந்தமா எல்லை உராய்வு விசைன்னு ஒரு கதை படிச்சிருப்பேன். ஒரு ஒன்றில எல்லை உராய்வு அதிகமா இருக்குமோ, ஒரு ரெண்டில எல்லை உராய்வு அதிகமா இருக்குமோன்றதான் கேள்வி. உன்னோட கல்குலேஷன் ஒன்றுமே போட தேவையில்லை, சிம்பிளான மூளையை யூஸ் பண்ணி சொல்லலாம். உனக்கு உராய்வு விசையை தீர்மானிக்க போறாள் யார்? எல்லை உராய்வு விசையை தீர்மானிக்க போறாள் யார்? செவ்வன் மருதாக்கம். ரைட், கிளியரா எடுத்துக்கணும், தெளிவாக எடுத்துக்கணும். ரெண்டாவது கேள்வியில வந்து காரணம் கேட்டுக்கிறான், அடுத்த கேள்வியும் காரணம் கேட்டுக்கிறான். ரைட், ஓகே. அப்ப நான் காரணத்தோடய சொல்றேன், தெளிவாக எடுத்து வச்சுக்கொள். ஒரு ஒன்றில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ திணிவு தான் இருக்குது. படத்தை தெளிவா பார், ஒரு ஒன்றில ஒரு கிலோ திணிவு மட்டும் தான் இருக்குது. ஒரு ரெண்டுல பார் ஒரு கிலோ திணிவு ரெண்டு இருக்குது. ஒரு கிலோ திணிவு உள்ள மரக்குட்டி ரெண்டு இருக்குது. அப்ப இதுல எங்க திணிவு கூட? இங்க வந்து ஒரு கிலோ மொத்த திணிவு, இங்க ஒரு கிலோ. ஒரு ஒன்றில ஒரு ஒன்றில மொத்த திணிவு ஒரு கிலோ, ஒரு ரெண்டுல மொத்த திணிவு ரெண்டு கிலோ. அப்ப சகல திணிவையும் பூமி பிடிச்சிழுக்கும் என்ற கதையின்படி, சகல திணிவையும் நிலைக்குத்தா கீழ் நோக்கி பூமி பிடிச்சிழுக்கும் என்ற கதையின்படி ஒரு ஒன்றுக்கு பூமி பிடிச்சிழுக்கிற விசை பத்து நியூட்டன், ஒரு ரெண்டுக்கு ஒரு ரெண்டுக்கு நிலைக்குத்தா கீழ் நோக்கி பூமி பிடிச்சிழுக்கிற விசை இருபது நியூட்டனா இருக்கும். ஏன் ரெண்டு கிலோ இல்லை, ரெண்டு கிலோண்டா பூமி பண்ண பத்து, இப்ப ரெண்டு தடவை பத்து இருபது நியூட்டனா இருக்கும். அப்ப பூமி பிடிச்சிருக்கிற விசை டபிள்யூ இருபதானால், ஒரு ரெண்டுக்கு டபிள்யூ இருபதானால் ஆறும் இருபதாகும். செவ்வன் மரதாக்கம் ஆறும் நிலைக்குத்தா மேல் நோக்கி இருபதாகும். ஒரு ரெண்டுக்கு ஒரு ரெண்டுக்கு தெளிவாக ஒரு ரெண்டுக்கு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்குது. ரெண்டு கிலோவையும் சேர்த்து பூமி பிடிச்சிழுக்க போகுது. சென்டர்ல வச்சு ரெண்டு கிலோவையும் சேர்த்து இருபது நியூட்டன் இழுக்க போகுது. அதை போகணும் பண்றது சமநிலையில வச்சுக்கிறதுக்காக மேல் நோக்கி ஆறு சமன் இருபது நியூட்டன் நிலைக்குத்தா மேல் நோக்கி இந்த மேசை வந்து கொடுக்க போகுது. அப்ப மருதாக்கம் ஆறு இங்க கூடிடுது. இங்க வந்து ஆறு பத்தண்டு இருந்தது, ஒரு ஒன்றில ஆறு வந்து பத்தண்டு இருந்தது, ஒரு ரெண்டுல இருபது ரெண்டு வந்துடுது. அப்ப செவ்வன் மருதாக்கம் கூடினால் எல்லை உராய்வு விசை கூடும். செவ்வன் மருதாக்கம் கூடினால் எல்லை உராய்வு விசை கூடும். ஆகவே ஒரு ரெண்டுல தான் எல்லை உராய்வு விசை அதிகம். உன்னோட கேட்கப்பட்ட கேள்வி, மேசையின் மேற்பரப்புக்கும் மரக்குட்டிக்கும் இடையிலான எல்லை உராய்வு விசை ஒன்று ரெண்டு ஆகிய சந்தர்ப்பங்களில் எச்சந்தர்ப்பத்தில் மிக அதிகமாக இருக்கும். ரைட், அப்ப ஒரு ரெண்டில் அதிகமாக இருக்கும், ஒரு ரெண்டில். ரைட், ஓகே. அடுத்த பி பார்ட் கேள்வி, மேலே உங்கள் விடைக்கான காரணத்தை விளக்க. அதான் காரணம் என்ன? முதலாவது, ஒரு ஒன்றில் மொத்த திணிவு ஒரு கிலோகிராம், ஒரு ரெண்டில் மொத்த திணிவு ரெண்டு கிலோகிராம். அப்ப ஒரு கிலோகிராம் திணிவை பூமி பிடிச்சிருக்கிற விசை, அப்ப ஒரு ஒன்றின் மொத்த நிறை பத்து நியூட்டன் நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கு. ரைட், ஒரு ரெண்டில மொத்த நிறை இருபது நியூட்டன் நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கு பூமி பிடிச்சிருக்கிற விசை என்ன? அப்ப இதை சமப்படுத்துறதுக்காக ஒரு ஒன்றில செவ்வன் மருதாக்கம் நிலைக்குத்தா மேல் நோக்கின செவ்வன் மருதாக்கம் பத்து நியூட்டனா இருக்கும் சமநிலைப்படுத்துறதுக்காக ஒரு ஒன்றில, அது இது ஒரு ரெண்டில நிலைக்குத்தா மேல் நோக்கின இருக்கிற செவ்வன் மருதாக்கம் இருபது நியூட்டனா இருக்கும். அப்ப ஒரு ஒன்றை விட ஒரு ஒன்றை விட ஒரு ரெண்டில் செவ்வன் மருதாக்கம் அதிகமாக இருப்பதால் எல்லை உராய்வு விசை அதிகமாகும். இதுதான் காரணம். செவ்வன் மருதாக்கம் அதிகமாக இருப்பதால் எல்லை உராய்வு விசையும் அதிகமாகும் ஒரு ரெண்டில. ரைட்.
ஓகே, விடைக்கான காரணத்தை விளக்கன்னு சொல்லியாச்சு. இப்ப இதே இதே கேள்வி ஏழாவது கேள்வியே சி பார்ட் கேள்வி. இது ஒரு தரமான கேள்வி. அப்படின்னு பாரு, நேர்கோட்டு இயக்கம் சம்பந்தமான ஒரு தரமான கேள்வி ஒன்று பார்ப்போம். நாங்கள் அந்த படத்தை ஒன்றா போட்டு காட்டுறோம். முதல்ல இது இந்த முறை நடந்த எக்ஸாம் பேப்பர் தானே, இது ஒன்றும் புதுசு இல்லை. இந்த முறை நடந்த எக்ஸாம் பேப்பர் தான். நாங்கள் இது வரைக்கும் படித்த எங்களோட கிளாஸில் சயின்ஸில் படித்த சகல விஷயங்களும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்குது. இந்த புள்ளியை ஏ என்று குறிச்சிருக்கிறார் படத்தில், இந்த புள்ளியை சி என்று குறிச்சிருக்கிறார், இந்த புள்ளியை பி என்று குறிச்சிருக்கிறார். ரைட், ஓகே. தூரங்களும் தந்திருக்குது. இதை வந்து அறுநூறு மீட்டரா, இதை வந்து ஐநூறு மீட்டரா, இதை வந்து இருநூற்றி இருபது மீட்டரா. ரைட், ஓகே. தூரங்கள் தந்தாச்சு. ஓகே, இப்போ கேட்கப்பட்ட கேள்வி சி பார்ட்ல அந்த கேள்வியை நான் வசனத்தை உனக்கு வாசிக்கிறேன். உனக்கு கேள்வி கையில் இருந்தால் நல்லா நான் வசனத்தை வாசிக்கிறேன். ஒரு உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஏ சி ஜி பி ஆகியன இது எளிய நேர்கோட்டு பாதைகள் ஆகும். தெளிவாப்பார், ஏ இங்கே இருக்குது, சி இங்கே இருக்குது. அப்ப ஏசி என்றது ஒரு எளிய நேர்கோட்டு பாதை. தெளிவா எடுத்து வச்சுக்கொள், இது நேர்கோட்டு இயக்கம் சம்பந்தமான கேள்வி. ரைட், அப்ப ஏ என்ற புள்ளிக்கும் சி என்ற புள்ளிக்கும் ஒரு நேர்கோட்டு பாதை இருக்குது. அடுத்த கேள்வி, அடுத்தது என்ன சொல்றார்? சிபி, சிபி இந்த இதுக்கும் வந்து பாருங்க ஒரு எளிய நேர்கோட்டு பாதை. இது வந்து ஒரு எளிய நேர்கோட்டு பாதை. ரைட், இங்க சிபியும் ஒரு நேர்கோட்டு பாதை என்று கதைச்சு கிடக்கு. ரைட், ரெண்டுமே ஒரு எளிய நேர்கோட்டு பாதைகள் ஆகும். அவற்றின் நீளங்கள் முறையே ஏசி வந்து இருநூற்றி இருபது மீட்டர், இந்த படத்துல காட்டி கிடக்கு. ஏசி வந்து இருநூற்றி இருபது மீட்டர் என்று காட்டி கிடக்கு. மற்றது ஜிபி வந்து ஐநூறு மீட்டர். ரைட், இந்த ஜிபி வந்து ஐநூறு மீட்டர் அந்த படத்துல காட்டி கிடக்கு. ரைட், ஓகே ஓகே ஏபி ஆகிய இடங்களுக்கு இடையிலான மிக குறுகிய தூரம் அறுநூறு மீட்டர். அதுவும் இங்க காட்டி கிடக்கு. ஏக்கும் பிக்கும் இடையிலான மிக குறுகிய நேர்கோட்டு தூரம் அறுநூறு மீட்டர் ஆகும். ரைட், ஓகே. இடம் ஏயில் ஓய்விலிருந்து புறப்பட்ட ஒரு மோட்டார் கார், இடம் ஏயில ஒரு கார் ஒன்று வெளிக்கிடுது, மோட்டார் கார் ஒன்று வெளிக்கிடுது. ஆரம்ப வேகத்தை பூஜ்ஜியம் என்று சொல்லி கிடக்கு. அப்ப யூ சமன் பூஜ்ஜியம் என்று போடுறேன். ஓய்விலிருந்து வெளிக்கிறது, அதான் அப்படின்னா என்ன, ஆரம்ப வேகம் பூஜ்ஜியம். ஓய்விலிருந்து புறப்பட்ட ஒரு மோட்டார் கார் ஏசி ஜிபி ஆகிய பாதைகள் வழியே சென்று, ஏசி அந்த ஏ என்ற புள்ளியிலிருந்து சி என்ற புள்ளி, அப்ப இந்த கார் வந்து இந்த பாதை வழியே பயணத்தை மேற்கொண்டு திருப்பி இந்த பாதை வழியே பயணத்தை மேற்கொண்டு இங்க வந்து அந்த கார் நிக்க போகுது. ரைட், இங்க புள்ளி பியில வந்து அந்த கார் நிக்க போதாம். ரைட், இங்க வந்து அது கார் வந்து ஓய்வுக்கு வந்துடும். இறுதி வேகம் இந்த இடத்துல வெலோசிட்டி, இறுதி வேகம் ஜீரோ, இந்த புள்ளியில வேகம் ஜீரோ, இறுதி இந்த இடத்துல ஓய்வுக்கு வந்துட்டுது. ரைட், ஓகே. அவ்வளவுக்கு அடுத்த நேரம் இங்க வந்து ஆரம்ப புள்ளியில நான் ஜீரோ செகண்ட் எடுக்கிறேன். இங்க முடிவு நேரத்துல எனக்கு டைமை சொல்லியிருக்கேன். எவ்வளவு இயக்கத்துக்கும் அவருக்கு எடுத்த நேரம் ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ். ரைட், நூற்றி இருபது செகண்ட்ஸ் எடுத்தது. மோட்டார் காரின் இயக்கத்தை கருத்தில் கொண்டு பின்வருவனவற்றை கதி கணிக்க. ரைட், இந்த கேள்வியை தெளிவாக பார்த்து வச்சுக்கொள். மோட்டார் காரின் இயக்கம். ரைட், ஓகே, இதுதான் தெளிவு கேள்வியை உனக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னொருக்கா பாரு. புள்ளி ஏ புள்ளி சி, புள்ளி பி, மூன்று புள்ளியாக குறிச்சு கிடக்கு. ஏசி என்றது ஒரு நேர்கோட்டு பாதை, எளிய நேர்கோட்டு பாதை, வளைவான பாதை இல்லை, நேர்கோட்டு பாதை. சி பி என்றது ஒரு நேர்கோட்டு பாதை. ரெண்டுமே இந்த ஏ சியும் சி பியும் ஒரு நேர்கோட்டு பாதை. ஏ பி என்ற ரெண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட குறுகிய நேர்கோட்டு தூரத்தை அறுநூறு மீட்டர் தந்து கிடக்கு. ஏசி என்ற நேர்கோட்டு பாதையின் நீளம் இருநூற்றி இருபது மீட்டர், சிபி என்ற நேர்கோட்டு பாதையின் நீளம் ஐநூறு மீட்டர் தரப்பட்டிருக்குது. இப்ப இங்க ஏ என்ற புள்ளியில ஒரு மோட்டார் கார் ஒன்று நிக்குது. ரைட், ஒரு கார் ஒன்று நிக்குது. அந்த கார் இங்க இருந்து பயணத்தை ஆரம்பிக்குது. ஏ என்ற புள்ளியில இருந்து சி என்ற புள்ளிக்கு, ஏசி என்ற நேர்கோட்டு பாதை வழியே இருநூற்றி இருபது மீட்டர் தூரம் போகுது. பிறகு சி என்ற புள்ளியில இருந்து பி என்ற புள்ளிக்கு இருநூறு மீட்டர் தூரம் போகுது. இங்க ஆரம்பத்துல அதன் வேகம் ஜீரோ. ரைட், அந்த ஓய்வுல இருந்திருக்குது. ஏ என்ற புள்ளியில அந்த கார் வந்து ஓய்வுல இருந்து வலிக்கிறது, ஆரம்ப வேகம் ஜீரோ. அங்கிருந்து வெளிக்கிட்டு அப்படியே பயணம் செய்து பி என்ற இடத்துல போய் பிரேக் அடிச்சு நின்றுடுது. பி என்ற புள்ளியில பிரேக் அடிச்சு அங்கேயும் இறுதி வேகம் ஜீரோ. அவ்வளவு பயணத்துக்கு, மொத்த பயணத்துக்கும் அதுக்கு எடுத்த நேரம், மொத்த நேரம் ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ், நூற்றி இருபது செகண்ட்ஸ். ரைட், எவ்வளவு தூரம் பயணம் செய்தது, அதுக்கு அடுத்த நேரம் நூற்றி இருபது எவ்வளவு தான் தரது. முன்னாடி கேட்கப்பட்டது இந்த மோட்டார் காரின் இயக்கத்தை கருத்தில் கொண்டு பின்வருவற்றை கணிக்க. ரைட், முதலாவது கேள்வி, மோட்டார் கார் பயணம் செய்த மொத்த தூரம் என்ன? ரைட், முதலாவது கேள்வி, இந்த மோட்டார் கார் பயணம் செய்த மொத்த தூரம் என்ன? ரைட், அப்ப மொத்த தூரம், மொத்த தூரம். ரைட், தூரம் எப்படி கண்டுபிடிக்கிறது? வாகனம் பயணம் செய்த பாதையினுடைய மொத்த நீளம். Right, simple. ஏ என்ற இடத்துல இருந்து வழிகிட்டவர், ஏ என்ற இடத்துல இருந்து வழிகிட்டவர் சி என்ற இடம் வரைக்கும் எவ்வளவு தூரம்? அப்ப ஏசி இந்த பாதை வரையே வந்தவர். ரைட், ஓகே. அதுக்கு பிறகு போனவர் சி என்ற இடத்துல இருந்து பி என்ற இடத்துக்கு போய் பிரேக் அடிச்சு நின்றார். அப்ப ஜிவி பிளஸ் ஜிபி இந்த ரெண்டையும் கூட்டி போட்டாலே வாகனம் பயணம் செய்த மொத்த தூரம் எனக்கு வந்துடும். ஏ என்ற இடத்துல இருந்து வழிகிட்டு சி என்ற இடத்துக்கு வந்து சியில இருந்து பிக்கு போய் நின்றவர் என்ன? அப்ப மொத்த தூரத்தை கண்டுபிடினா மொத்தத்தையும் கூட்டி விடு. அப்ப மொத்த தூரம் சமன் ஏசி இந்த துண்டின நீளம் இருநூற்றி இருபது மீட்டர் பிளஸ் ஜிபி துண்டின நீளம் ஐநூறு மீட்டர். ரைட், ஐநூறு பிளஸ் இருநூற்றி இருபது என்ன? எழுநூற்றி இருபது மீட்டர். இந்த தூரத்துக்கு திசை கதைக்கணுமா? தூரத்துக்கு திசை கிடையாது, எந்த திசையில போகுதுன்னு கதைக்கலாம் தூரத்துக்கு. ரைட், திசை கிடையாது. ஆகவே எழுநூற்றி இருபது மீட்டர் முடிஞ்சு மொத்த தூரம், வாகனம் பயணம் செய்த மொத்த தூரம் எழுநூற்றி இருபது மீட்டர். ஓகே, ரெண்டாவது கேள்வி, மோட்டார் காரின் சராசரி கதி என்ன? ரெண்டாவது கேள்வி, மோட்டார் காரின் சராசரி கதி என்ன? சராசரி கதி எப்படி கண்டுபிடிக்கிறது? பயணம் செய்த மொத்த தூரத்தின் கீழ் மொத்த பயணத்துக்கும் எடுத்த நேரம். பயணம் செய்த மொத்த தூரத்தின் கீழ் மொத்த தூரத்துக்கும் எடுத்த நேரம். ரைட், ஓகே. அப்ப கதி சமன் தூரத்தின் கீழ் மொத்த தூரத்தின் கீழ் எடுத்த மொத்த நேரம். ரைட், ஓகே. அப்ப கதி ஸ்பீடு, அது வாகனத்தின் அவரேஜ் ஸ்பீடு கேட்கிறார். ரைட், ஓகே. ஓயிலிருந்து வெளிக்கிட்டவர், இங்கேருந்து வந்தவர், ஏ என்ற புள்ளியிலேருந்து சி என்ற புள்ளிக்கு போய் சி என்ற புள்ளியிலேருந்து பி என்ற புள்ளி போய் பிரேக் அடிச்சு நின்றுட்டார். அவர் என்ன அவருடைய மீட்டர், அந்த காரனுடைய மீட்டர் என்ன ஸ்பீடை காட்டும்? சராசரி அவரேஜ் என்ன ஸ்பீடை காட்டும்? அப்ப மொத்த தூரம் எவ்வளவு? எழுநூற்றி இருபது மீட்டர். என்ன? ரைட், எழுநூற்றி இருபது மீட்டர் மொத்த தூரம். அதுக்கடுத்த மொத்த நேரம் இங்கே ஒன் டுவெண்ட்டி செகண்ட் என்ன? அப்போ ஒன் நூற்றி இருபது செகண்ட். அப்போ இதை சுருக்கி போட்டீங்கன்னா கிடைக்கும் கதி சமன் ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். அவரேஜ கதி, சராசரி கதி வந்து ஒரு செகண்டுக்கு இவர் ஆறு மீட்டர் தூரம் போயிருக்கிறார். அதுதான் கணக்கு. ரைட். இப்போ எழுநூற்றி இருபது தூரம், மொத்த தூரம் வந்து இருநூற்றி இருபது பிளஸ் ஐநூறு எழுநூற்றி இருபது மொத்த தூரம். எடுத்த மொத்த நேரம் ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ். கொண்டு டிவைட் பண்ணினால் எழுநூற்றி இருபது மீட்டரை நூற்றி இருபது செகண்டால பிரித்தால் ஒரு செகண்டுக்கு ஆறு மீட்டர் தூரம் போயிருக்கிறார். அப்போ ஒரு செகண்ட் இங்கிருந்து ஒரு செகண்ட் நேரத்துக்கு ஆறு மீட்டர் தூரம் என்ற ஸ்பீட்ல இவர் போயிருக்கிறார். Average speed. Right. சராசரி கதி ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். கதிக்கும் திசை கொடுக்க தேவையில்லை, எந்த திசையில போனாலும் கொடுக்க தேவையில்லை. கதின்றது ஒரு எண்ணிக்கணியம், தூரத்தை போல கதியும் ஒரு எண்ணிக்கணியம், திசை கொடுக்க தேவையில்லை. என்னதான் சிக்கல் பாருங்க. காரின் மோட்டார் காரின் மொத்த இடப்பெயர்ச்சி. மூன்றாவது கேள்வி, மோட்டார் காரினுடைய மொத்த இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி எப்படி கண்டுபிடிக்கிறது? பயணம் செய்த வாகனம் பயணம் செய்த ஆரம்ப புள்ளி ஸ்டார்ட் பாயிண்ட் இங்கே இருக்குது, எண்ட் பாயிண்ட் முடிவு புள்ளி இங்கே இருக்குது. ஆரம்ப புள்ளியிலிருந்து முடிவு புள்ளி கிடைப்பட்ட நேர்கோட்டு தூரம், அவ்வளவுதான் இடப்பெயர்ச்சி. சிம்பிள். தரவிலேயே கிடக்கு அறுநூறு மீட்டர். இந்த கேள்வியிலேயே போட்டிருக்காங்க. ஆரம்ப புள்ளி ஏ, இறுதி புள்ளி பி, ஏ பி நிலம் தான் இடப்பெயர்ச்சி. ரைட். அப்ப இங்க இடப்பெயர்ச்சி பாருங்க, காவிக்கணியம், திசை கட்டாயம். காவிக்கணியம் என்றால் கட்டாயம் திசை. திசை குறி குறிப்பிடாம நீ வெறும் அறுநூறு மீட்டர் போட்டினா விட விடு. ரைட். சயின்ஸ் டீச்சராக இருந்தால் வட்டி போட்டு பிழை போட்டுருவாங்க, மார்க்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ரைட். ஓகே. இப்படி அந்த கேள்வி நான் செஞ்சு வரேன். இந்த ரெண்டு கேள்வியும் ஓகே தானே, நான் அழிச்சு போட்டு செஞ்சு காட்டுறேன். ரைட். மூன்றாவது கேள்வி என்ன கேட்டவர்? இடப்பெயர்ச்சி தானே கேட்டவர். இடப்பெயர்ச்சி சமன் நேர்கோட்டு துண்டு ஏபியின் நீளம். சிம்பிள். நேர்கோட்டு துண்டு ஏபியின் நீளம், ஆரம்ப புள்ளியிலிருந்து இறுதி புள்ளிக்கு. அப்ப அம்பு குறியில காட்டு திசையை இந்த திசையில. ரைட். ஓகே. அப்ப இடப்பெயர்ச்சி சமன். ரைட். எழுது, இடப்பெயர்ச்சி சமன் ஏபி இந்த துண்டின் நீளம் எவ்வளவு? இந்த திசையில இருக்கிற அறுநூறு மீட்டர். ஆரம்ப புள்ளியிலிருந்து இறுதி புள்ளிக்கு திசை கட்டாயம். ரைட். இந்த திசையில இருக்கிற அறுநூறு மீட்டர் இடப்பெயர்ச்சி கொடுத்தாச்சு. ரைட். அடுத்த நாலாவது கேள்வி, மோட்டார் காரின் சராசரி வேகம் என்ன? ரைட். வேகம், வேகம் சமன். வேகம்ண்டா என்ன? ஒரு செகண்டுக்கு எவ்வளவு தூரம் இடம் பெயர்ந்தோம். ரைட். இடப்பெயர்ச்சியின் கீழ் நேரம். ரைட். அப்ப வேகம் சமன், வேகம் பாருங்க ஒரு காவிக்கணியம், கட்டாயம் திசையோட காய் இடப்பெயர்ச்சி சார்ந்த சம்மந்தப்படுதல்லோ. அப்ப இந்த திசையில இருக்கிற அறுநூறு மீட்டர் ரைட் டிவைடட் பை எழுத்துக்கு எடுத்த மொத்த நேரம் ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ். ரைட். அப்ப இதை கண்டுபிடிச்சா எனக்கு வேகம் கிடைக்கும். அப்ப வேகம் சமன், இந்த சைவரை அடிக்கலாம், இந்த பன்னெண்டால் அடித்தா பன்னீர் அஞ்சு அறுபது. அப்ப இந்த திசையில திசை வேகத்துக்கு திசை இருக்குது, வாகனத்தின் ஆரம்ப புள்ளியிலிருந்து இறுதி புள்ளி கிடப்பட்டு அந்த தூ அந்த திசையில தான் வேகம் வேகத்தின் திசை இருக்கும். அடிச்சுன்னா உனக்கு அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் என்ற வேகம் கிடைக்கும். ரைட். அப்போ எந்த திசையில கிடை திசையை குறிக்கணும், என்ன கிடை திசையில அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்ன்றது தான் வேகம் கிடைக்கும். அப்போ ஒரு செகண்டுக்கு அஞ்சு மீட்டர் தூரம் இந்த வாகனம் பயணம் செய்திருக்கு. ரைட். ஓகே. அப்போ நாங்கள் இது வரைக்கும் அந்த பிசிக்ஸ் சைட்டில் உள்ள ஏழாவது கேள்வி, ரைட், சயின்ஸ் பேப்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்த சயின்ஸ் பேப்பரில் உள்ள இந்த கேள்வியை நாங்கள் ஏழாவது கேள்வியை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.